எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் Kuppusamy. Welcome to Mangotree Learning Hub. ஆங்கிலம் கற்றுக்கிட்டு சரளமாக பேசுறது மூலிமா உங்களுடைய மனதை வலுப்படுத்துங்கள். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையோ இல்லை உங்கள் நண்பர்களை பற்றியோ நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக பேசும் பொழுது உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். இன்றைக்கி வந்து 21வது நாள். இதுவரையும் போட்ட எல்லா வீடியோவையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு வந்து நம்புகிறேன். அப்படி பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்குள்ளேயும் பார்த்து கற்றுக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற Preposition வார்த்தை என்னன்னா ஃபார் அப்படிங்கிற Preposition வார்த்தை தான். இது வந்து எப்படி பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா, நம்ம தமிழில் பேசுகிறோம்ல, அவளுக்காக, அவனுக்காக, எனக்காக, படிப்பதற்காக, தூங்குவதற்காக, சரிங்களா? இப்படி இந்த காக அப்படிங்கிற ஒரு சொல்லோட சேர்த்து வருது இல்லை. ஸோ இவைகளை வந்து நம்ம வந்து ஆங்கிலத்தில் எழுதும் பொழுது ஃபார் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷனை போட்டு நம்ம வாக்கியங்களில் அமைச்சு பேசணும், சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஃபார் அப்படிங்கிற வார்த்தையை தான் இன்னைக்கு வந்து டீட்டெயிலாக நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. உங்களுக்கு வந்து எந்த குழப்பமும் வராது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து எடுக்கும்போதே ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு புரிகிற மாதிரி எடுப்பேன். அப்படி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் போடுங்க, நான் உங்கள் கேள்விக்கு வந்து பதில் சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கு போடுங்க, உங்கள் கமெண்ட்ஸ்களையும் பதிவிடுங்க. வாங்க நம்ம இப்போ ஃபார் அப்படிங்கிற Preposition வார்த்தையை கற்றுக்க போவோம். நம்ம டே 20ல் டூ அப்படிங்கிற Preposition வார்த்தையை பற்றி கற்றுக்கிட்டோம். அதை வச்சு எப்படி வாக்கியங்கள் அமைக்கிறதுன்னு கற்றுக்கிட்டோம். கிட்டத்தட்ட டூ மாதிரியே ஃபாரும் வந்து சேம் கான்செப்ட் தான். எப்படி அப்படின்னா, நம்ம வந்து ஃபார் அப்படின்னா காக, சரிங்களா? அவனுக்காக, எனக்காக, உனக்காக, மாணவர்களுக்காக, எழுதுவதற்காக, படிப்பதற்காக, உடற்பயிற்சி செய்வதற்காக, ஸோ இப்படின்னு நம்ம வந்து தமிழில் பேசுகிறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு நம்ம வந்து ஆங்கிலத்தில் ஃபார் அப்படின்னு போட்டு நம்ம நவுனையோ இல்லை ஒரு வெர்பையோ பின்னாடி போட்டு பேசணும், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்களேன், நம்ம ஒரு ரீசனை பற்றி பேசும்போதோ இல்லை ஒரு பர்பஸ், ஒரு நோக்கத்தை பற்றி பேசும்போதோ இல்லை ஒரு டியூரேஷன்லையும் இந்த ஃபார் அப்படிங்கிறது வரும். டிஸ்டன்ஸை பற்றி, தொலைவை பற்றி பேசும்பொழுதும் ஃபார் அப்படிங்கிறது வரும். ஸோ இதெல்லாம் வந்து நவுனுக்கு முன்னாடி வரக்கூடிய காரணங்கள், சரிங்களா? நீங்கள் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் போட்டு குழப்பிக்கவே வேண்டாம். தமிழ்ல இருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து நீங்கள் எக்ஸாக்டாக எங்கே போடணும் அப்படிங்கிறத வந்து மனசில் வச்சுக்கிட்டு இருந்தாவே போதும், சரிங்களா? இப்போ பார்க்கலாம். இப்போ நவுனுக்கு முன்னாடி ஃபார் போட்டால் இப்படி வரும் அப்படின்னு, ஓகேங்களா? பாருங்க, ஃபார் ஹிம். ஹிம்னா என்னது? அவனுடைய. ஃபார் ஹிம்னா அவனுக்காக. ஓகே, அவனுக்காக இந்த சைக்கிளை வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா? ஃபார் you, உனக்காக.
யூனா நீ, உனக்கு, உனக்காக அப்படின்னு வரும். இங்கே டூ போட்டோம்னா டூ யூனா உனக்கு. ஃபார் the book அப்படின்னா புத்தகத்திற்காக. நான் புத்தகத்திற்காக இவ்வளோ தூரம் நடந்து வந்தேன் அப்படி பேசுகிறோம் இல்லையா? ஃபார் the students அப்படின்னா மாணவர்களுக்காக. ஓகே, மாணவர்களுக்காக இந்த போட்டியில் கலந்து கொண்டேன் நான் அப்படின்னு சொல்லலாம். ஃபார் 50 ருபீஸ் அப்படின்னு என்ன? 50 ரூபாய்க்காக. ஸோ 50 ரூபாய்க்காக. புரியுதா? ஃபார் போட்டால் இந்த மாதிரி வரும். சரியா? அவனுக்காக, உனக்காக, புத்தகத்திற்காக, மாணவர்களுக்காக, 50 ரூபாய்க்காக, ஒரு மணி நேரமாக, 2 மணி நேரமாக, ஒரு நாள் முழுவதுமாக. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வரும். இப்போ ஃபார் வெர்ப், ஓகே, ஒரு வெர்புக்கு முன்னாடி நம்ம ஃபார் போட்டோம்னா என்ன வரும் அப்படின்னா, நம்ம எப்பெல்லாம் வெர்புக்கு முன்னாடி ஃபார் யூஸ் பண்ணி பேசுகிறோமோ அப்போல்லாம் வந்து வெர்போட ஐஎன்ஜி சேர்த்துக்கணும். அதுதான் வந்து இதனுடைய ஃபார்முலா. சரிங்களா? இப்போ டூவில் வந்து ஐஎன்ஜி சேர்க்க மாட்டோம். சரிங்களா? நேற்று படித்தது டூவில் வந்து நம்ம டூ ப்ளஸ் வெர்பு அப்படியே போட்டோம். சரிங்களா? இப்போ for plus verb plus ING. So வெர்புக்கு முன்னாடி நீங்கள் ஃபார் போட்டு யூஸ் பண்ணீங்கன்னா வெர்போட ஐஎன்ஜி சேர்க்கணும். சரிங்களா? நீங்கள் ரெண்டு வெர்புக்கு முன்னாடி டூ போட்டும் பேசலாம், ஃபார் போட்டும் பேசலாம். கிட்டத்தட்ட ஒரே அர்த்தத்தை தான் குறிக்கும். பட் நீங்கள் ஃபார் போட்டிங்கன்னா ஐஎன்ஜி போடணும், டூ போட்டால் ஐஎன்ஜி போட தேவையில்ல. அதான் வித்தியாசம். புரியுதுங்களா? இப்போ இதுவும் அதே மாதிரி தான் ரெண்டு செயல்களுக்குள்ளர உள்ள தொடர்பு. ஸோ ஒரு வாக்கியத்தில் ரெண்டு செயல்கள் தொடர்பு படுத்தி வருது அப்படின்னா, ஸோ அந்த வாக்கியத்தில் நீங்கள் ஒரு வெர்பு வந்து நீங்கள் அந்த டென்சஸில் வந்துடும், காலத்தை குறிக்கிற டென்சஸில். இன்னொரு வெர்பு வந்து இந்த இது ஃபார் வெர்பு ஐஎன்ஜி இல்லை டூ வெர்பு அப்படிங்கிறத போட்டு வந்துடும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இங்கே ஃபார் கற்றுக்கிறதுனால நம்ம அதனுடைய எக்ஸாம்பிளை பார்ப்போம். For playing. Okay, for பிளேயிங்கிறது verb, ING சேர்த்துக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ ஃபார் பிளேயிங் அப்படின்னா இதில் என்னது? செயல்கள். ஸோ ஓகே, ஸோ விளையாடுவதற்காக, விளையாடுவதற்காக. ஃபார் ஈட்டிங் என்னது? சாப்பிடு. இங்கே வரும்போது என்ன வரும்? சாப்பிடுவதற்காக. நாங்கள் உங்கள் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்காக வந்தோம் அப்படின்னு பேசுகிறேன் இல்லையா? அந்த மாதிரி. ஃபார் குக்கிங் சமைப்பதற்காக.
Okay, for exercise, இங்கே வந்து எக்ஸசைசிங் அப்படின்னு வரும். Exercise, exercising. Okay, so இப்போ என்ன வரும்? ஃபார் எக்ஸசைசிங் அப்படின்னா உடற்பயிற்சி செய்வதற்காக, உடற்பயிற்சி செய்வதற்காக. ஃபார் லேர்னிங் அப்படின்னா கற்றுக்கொள்வதற்காக. ஓகே, இப்போ புரியுதுங்களா? ஸோ இந்த ஃபார் அப்படிங்கிற வார்த்தை தமிழில் காக அப்படிங்கிற வாக்கியங்கள் அமைச்சு நம்ம பேசும்போது வரும். ஸோ நவுனுக்கு முன்னாடி ஃபார் வந்தால் நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். அந்த வார்த்தைகள் வந்து எல்லாமே அவனுக்காக, உனக்காக, புத்தகத்திற்காக, மாணவர்களுக்காக, 50 ரூபாய்க்காக, இப்படி வந்து வார்த்தை அர்த்தங்கள் வரும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி ரெண்டு வெறுப்பு, ஒரு ரெண்டு செயல்களை நீங்கள் தொடர்பு படுத்தி பேசும்பொழுது ஃபார் பிளேயிங் விளையாடுவதற்காக, ஃபார் ஈட்டிங் சாப்பிடுவதற்காக, ஃபார் குக்கிங் சமைப்பதற்காக, ஃபார் எக்ஸசைசிங் ஓகே உடற்பயிற்சி செய்வதற்காக, ஃபார் லேர்னிங் கற்றுக்கொள்வதற்காக. இந்த மாதிரி தான் நம்ம வாக்கியங்கள்ல ஃபார் அப்படிங்கிறத நவுனுக்கு முன்னாடியும் வெர்புக்கு முன்னாடியும் பயன்படுத்தணும். வெர்பை யூஸ் பண்ணும்போது ஐஎன்ஜி போடணும். சரிங்களா? அதான் வந்து இதனுடைய இலக்கணம். ஐஎன்ஜி போடாமல் வெறும் ஃபார் அப்படின்னு போட்டு வெர்பை போட்டிங்கன்னா அது வந்து சரியான அர்த்தமாக கொடுக்காது. இதில் வந்து இப்போ கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த புத்தகம் மாணவர்களுக்காக இருக்கிறது. நான் வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். ராஜா ராணிக்காக பரிசு வாங்கினான். ஓகேங்களா? இதை இப்போ எழுதலாமா? இங்கே பாருங்களேன், இங்கே மாணவர்களுக்காக அப்படின்னு இருக்கு, இங்கே வந்து வேலைக்காக அப்படின்னு இருக்கு, இங்கே வந்து ராணிக்காக அப்படின்னு இருக்கு. சரிங்களா? இதை நம்ம இப்போ எழுதலாம். இந்த புத்தகம் அப்படின்னா என்னது? இதான் சப்ஜெக்ட். இந்த புத்தகம் மாணவர்களுக்காக இருக்கிறது. இருக்கிறது அப்படிங்கிறது ப்ரெசென்ட்ல இருக்கு. ஸோ இந்த புத்தகத்தை எப்படி எழுதலாம்? This book இருக்கிறது. ஹெல்பிங் வெர்ப் பயன்படுத்தி வாக்கியங்கள் அமைச்சர்ல this book is மாணவர்களுக்காக. மாணவர்கள்னா யாரு? ஸ்டூடெண்ட். ஓகே, மாணவர்கள் அப்படின்னு வருது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும்? This book is for students. This book is for students. Okay, அடுத்தது பார்க்கலாம். நான் வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். ஸோ நான் அப்படின்னா ஐ வரும். இங்கே முயற்சி செய்கிறது. சரிங்களா? முயற்சி செய்கிறது வெர்பு. ஸோ முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னா இன்னும் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இது continuous tense, present continuous. So I am trying, ட்ரைனா முயற்சி செய். ஓகே, I am trying. எதுக்காக? வேலைன்னு என்னது? ஜாப். ஓகேங்களா? ஸோ வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னா I am trying for a job. Okay, நான் ஒரு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். For a job. Okay, வேலைக்காக, ஒரு வேலைக்காக அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ நம்ம ராஜா ராணிக்காக பரிசு வாங்கினான். இது வந்து ராஜா வாங்கினான். என்ன பரிசு வாங்கினான்? யாருக்காக? ராணிக்காக. ஸோ ராஜா வாங்குறதுக்கு என்னது? ராஜா முடிஞ்சு போனது. ராஜா பாட் என்ன வாங்க? Raja bought a gift. Okay, யாருக்காக? ராணிக்காக. So for Rani. Okay, so புரியுதுங்களா? ஃபார் ராணினா ராணிக்காக, ஃபார் மீனா எனக்காக, ஃபார் யூனா உங்களுக்காக, அந்த மாதிரி வரும். சரிங்களா? இப்போ படிக்கலாமா ஒரு தடவை? இந்த புத்தகம் மாணவர்களுக்காக இருக்கிறது அப்படின்னா this book is for students, மாணவர்களுக்காக. நான் வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன்னா I am trying for a job, நான் ஒரு வேலைக்காக. ராஜா ராணிக்காக பரிசு வாங்கினான். Raja bought a gift for Rani, for Rani. Okay, so இப்படி தான் வந்து இந்த ஃபார் வந்து எந்தெந்த இடத்துல நமக்கு வந்து முக்கியமாக தேவைப்படுதோ அந்த அர்த்தம் தெளிவாக உணர்த்துறதுக்காக நம்ம வந்து இந்த ஃபார் போட்டு பேசுவோம். சரிங்களா? இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். கமலா விருந்தினர்களுக்காக பிரியாணி சமைத்தாள். இதுல என்ன இருக்கு? விருந்தினர்களுக்காக. ஸோ விருந்தினர்களுக்காக எப்படி வருதா? ஸோ கமலா பிரியாணி சமைத்தாள். கமலா என்னது சமைத்தாள்ங்கிறது முடிஞ்சு போனது. ஸோ கமலா குக்ட், என்ன சமைச்சா? பிரியாணி. கமலா குக்டு பிரியாணி. யாருக்காக? விருந்தினர்களுக்காக. விருந்தினர்கள்னா யாரு? கெஸ்ட். ஓகே, ஸோ நம்ம இங்கே வந்து for guest, for guest. Okay, so Kamala cooked biryani for guest. Okay, for guest அப்படின்னா விருந்தினர்களுக்காக, நிறைய பேர். சரிங்களா? ஸோ ஃபார் கெஸ்ட் அப்படின்னு வரும். அடுத்தது பார்க்கலாமே. நான் போட்டிக்காக பயிற்சி செய்து கொண்டு இருக்கிறேன். ஸோ இருக்கிறேன் அப்படிங்கிறது வந்து ப்ரெசன்ட்டு, செய்து கொண்டு, பயிற்சி செய்து கொண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? ப்ராக்டிஸ். ஓகேங்களா? ஸோ எதுக்காக? போட்டிக்காக. ஸோ இப்போ இது எப்படி எழுதலாம்? நான் ஐ பயிற்சி செய்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னா I am practising. I am practising எதுக்காக? For the competition. For the competition. காம்படிஷன்னா போட்டி. சரிங்களா? So I am practising for the competition அப்படின்னா போட்டிக்காக அப்படின்னு வந்துடும். ஸோ இந்த இடத்துல ஃபார் யூஸ் பண்ணணும். சரிங்களா? இப்போ பாருங்களேன், அடுத்தது பாருங்க. கண்ணன் விளையாட்டுக்காக தயாராக இருக்கிறான். இங்கே விளையாட்டுக்காக அப்படின்னு வருதா? ஸோ இப்போ இது எப்படி எழுதலாம்? கண்ணன் தயாராக இருக்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? இருக்கிறான், தயாராக இருக்கிறான் அப்படி. கண்ணன் is ready. Kannan தயாராக இருக்கிறான். எதுக்காக? விளையாட்டுக்காக அப்படின்னா ஃபார் the game. Game அப்படின்னா விளையாட்டு, விளையாட்டு. So Kannan is ready for the game அப்படின்னா கண்ணன் விளையாட்டுக்காக தயாராக இருக்கிறான். ஃபார் the game, விளையாட்டுக்காக. புரியுதுங்களா? ஸோ ஃபார் வந்து எங்கெங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஸோ இப்போ ஒரு தடவை படிக்கலாம். கமலா விருந்தினர்களுக்காக பிரியாணி சமைத்தல் அப்படின்னா Kamala cooked biryani for guest. For guest அப்படின்னா விருந்தினர்களுக்காக. இங்க நான் போட்டிக்காக பயிற்சி செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னா I am practising for the competition. For the competition அப்படின்னா போட்டிக்காக.
கண்ணன் விளையாட்டுக்காக தயாராக இருக்கிறான் அப்படின்னா Kannan is ready for the game. For the கேம்னா விளையாட்டுக்காக. புரியுதுங்களா? இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் வந்து வெர்பை யூஸ் பண்ணி நம்ம பார்க்கலாம். நான் பாடம் படிப்பதற்காக புத்தகங்களை வாங்கினேன். இது எப்படி எழுதலாம்? நான் பாடம் படிப்பதற்காக, இங்கே ஒரு செயல், படிப்பதற்காகன்னு ஒரு செயல், வாங்கினேன் அப்படிங்கிறது ஒரு செயல். சரிங்களா? ஸோ இப்போ ரெண்டு செயலை உண்டான தொடர்பு இருக்குதுல்ல. ஸோ ரெண்டு செயல் ஒரே சென்டென்ஸில் வருது. இங்கே வந்து படிப்பதற்காக அப்படின்னு வருது. ஸோ இப்போ இங்கே என்னது ஃபார் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம இதை எழுதலாம். நான் ஐ வாங்கினேன் அப்படிங்கிறது முடிஞ்சு பண்ணுது. ஸோ I பாட், என்ன வாங்கினேன்? புத்தகங்களை. புத்தகங்களுக்கு என்னது? புக்ஸ். I bought books. படிப்பதற்காக என்ன சொல்லியிருக்கேன் நான்? ஃபார் யூஸ் பண்ணும்போது வெர்புக்கு வந்து ஐஎன்ஜி சேர்த்துக்கணும் அப்படின்னு. ஸோ ஃபார் இது என்னது? படிப்பதற்காக அப்படின்னா studying, studying the lesson. Okay, so I bought books for studying the lesson. Studying for studying. Okay, so இந்த வெர்போட ஐஎன்ஜி சேர்த்துக்கணும். எப்பெல்லாம் நீங்கள் ஃபார் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் வந்து வெர்போட ஐஎன்ஜி சேர்த்துக்கணும். சரிங்களா? So I bought book for studying the lesson. சரிங்களா? ஸோ அவள் மனநிலையை அமைதியாக வைத்திருப்பதற்காக பயிற்சி செய்கிறாள். இது ஒரு பார்த்த பெரிய சென்டென்ஸ் மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பிரேக் பண்ணணும். ஓகே, பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி சொல்லணும். இப்போ நமக்கு என்ன தெரியும்? சப்ஜெக்ட், வெர்ப், ஆப்ஜெக்ட், அதை போட்டு தான் பண்ணணும். சரிங்களா? ஸோ அவள் சப்ஜெக்ட், பயிற்சி செய்கிறாள், பயிற்சி செய்கிறாள். ஓகே, ஸோ பயிற்சி செய்கிறாள் அப்படிங்கிறது வெர்பு, வைத்திருப்பதற்காக அப்படிங்கிறது இங்கே வெர்பு. ஓகே, ஸோ இந்த அமைதியாக அப்படிங்கிறது ஒரு அட்வெர்ப். சரிங்களா? மனநிலை அப்படிங்கிறது ஒரு ஆப்ஜெக்ட். ஓகேங்களா? ஸோ இப்போ என்னன்னா அவள் அப்படின்னா சி, ஓகே, என்ன வைத்திருக்கிறாள்? சாரி, என்ன செய்கிறாள்? பயிற்சி செய்கிறாள். So she practices, she practices S சேர்க்கணும். சரிங்களா? She practices எதுக்காக? வைத்திருப்பதற்கு. வைத்திருக்கிறது keep. Okay, she practices for keeping. For கீப்பிங்னா வைத்திருக்கிறதுக்காக, keep plus ING. Okay, for keeping வைத்திருப்பதற்காக மனநிலையை அமைதியாக. ஸோ எப்படின்னா ஹேர் மனநிலைனா அவளுடைய மனநிலை. சரிங்களா? ஹர் மைண்ட் அமைதியாக அப்படிங்கிறதுக்கு calm. Okay, so she practices for keeping her mind calm. Okay, இப்போ அடுத்தது பார்க்கலாம். அவர்கள் போட்டியில் வெல்வதற்காக பயிற்சி செய்கிறார்கள். ஓகேங்களா? ஸோ அவர்கள்னா தே என்ன செய்கிறாங்க? பயிற்சி செய்கிறாங்க. ஸோ அப்படின்னு என்ன அர்த்தம்? இங்கே இருக்கிற பயிற்சி ப்ராக்டிஸ். ஓகே, அமைதியாக வச்சிருக்கிறதுக்காக. ஓகே, ஸோ இங்கே போட்டின்னு வர்றப்ப நீங்கள் என்ன சொல்லலாம்? சி ப்ராக்டிஸ், தி ப்ராக்டிசஸ்ன்னு சொல்லலாம். அல்லது ட்ரெயின், ட்ரெயின்னாலும் பயிற்சி. ஏன்னா இங்கே வந்து போட்டின்னு வருதுல்ல. ஸோ இப்போ வந்து இங்கே என்ன யூஸ் பண்ணலாம் நம்ம? They train Okay, they train for winning. Win அப்படின்னா ஜெயிக்கிறது, வெல்றது. வின்னிங் ஃபார் அப்படின்னா, ஃபார் வின்னிங் அப்படின்னா வெல்வதற்காக. They train for winning எதுக்காக? போட்டியில். They train for winning the competition. Okay, புரியுதுங்களா? ஸோ இங்கே பாருங்க, I bought books for studying. For studying அப்படின்னா படிப்பதற்காக. She practices for keeping her mind calm. ஓகேங்களா? ஃபார் கீப்பிங் அப்படின்னா வைத்திருப்பதற்காக. They train for winning the competition. For winning அப்படின்னா வெல்வதற்காக. ஓகேங்களா? இந்த வாக்கியங்களை படிங்க. குழந்தை விளையாடுவதற்காக பூங்காவிற்கு சென்றது. சரிங்களா? இப்போ இதை எப்படி எழுதலாம்? இங்கே பார்த்தீங்களா, விளையாடுவதற்கு ஆக சென்றது, ரெண்டு செயல் வருதுல்ல. ஸோ the child சென்றது அப்படின்னா எங்க போச்சு? பூங்காவிற்கு போச்சு. பூங்கானா என்னது? Park. Okay, the child went பூங்காவிற்கு. டூ படிச்சோம்ல, அங்கேயும் ஒரு Preposition வருது. பூங்காவிற்கு, கடைக்கு, அதெல்லாம் படிச்சோம் தெரியுமா? So the went to the park. Okay, so இது ஒரு Preposition தான். A20யில் படிச்சோம்ல. ஸோ டு the park எதுக்கு? விளையாடுவதற்காக. ஸோ ஃபார் விளையாடுறது பிளே. ஸோ இங்கே வந்து என்ன வரும்? Playing. Okay, child went to the park for playing. ஓகேங்களா? ஸோ ரெண்டு Preposition for playing to the park. ஓகேங்களா? அடுத்தது இது படிக்கலாம். மாணவர்கள் தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்காக படிக்கிறார்கள். இங்கே தேர்ச்சி பெறுவதற்காக அப்படிங்கிறது ஒரு செயல், படிக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு செயல். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே என்ன எழுதணும்? மாணவர்கள் அப்படின்னு வருது. ஓகே, the students படிக்கிறார்கள். The student study, ஏன்னா அங்கே ப்ளூரல் வருதுல்ல, ஸோ இங்கே வந்து ஸ்டடி தான் வரும். ஓகே, ஸ்டூடெண்ட் ஸ்டடி எதுக்காக? தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்காக. ஸ்டூடெண்ட் ஸ்டடி. ஓகே, தேர்ச்சி பெறு அப்படிங்கிறதுக்கு பாஸ், பாஸ்னா தேர்ச்சி பெறு. Student study for passing, pass ING. Okay, for passing the என்னது தேர்வு அப்படின்னா எக்ஸாம். ஓகே, மாணவர்கள் தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்காக, பாஸ் பண்ணுவதற்காக அப்படின்னு சொல்றாங்கல்ல, தேர்ச்சி பெறுவதற்காக படிக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ ஃபார் பாசிங் அப்படின்னு வருது. இந்த புத்தகம் படிப்பதற்காக இருக்கிறது அப்படின்னு என்னது? இந்த புத்தகம் அப்படின்னா this book இருக்கிறது, ஹெல்பிங் போற அந்த இடத்துல. சரிங்களா? This book is எதற்காக? படிப்பதற்காக. This book is for studying.
Okay, so for studying அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விதமாக சொல்லலாம், இந்த ஃபுட் is for eating, இந்த உணவு சாப்பிடுவதற்காக இருக்கிறது. ஓகேங்களா? நீங்கள் நிறைய வாக்கியங்கள் இந்த மாதிரி அமைச்சு பேசலாம். ஓகே, ஒரு தடவை பார்த்துடலாமா? குழந்தை விளையாடுவதற்காக பூங்காவிற்கு சென்றது. விளையாடுவதற்காக அப்படின்னா to the for playing. Okay, to the park அப்படின்னா பூங்காவிற்கு, ஃபார் பிளேயிங் அப்படின்னா விளையாடுவதற்கு. சரிங்களா? மாணவர்கள் தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்காக படிக்கிறார்கள் அப்படின்னா the student study for passing. For பாசிங்னா தேர்ச்சி பெறுவதற்காக. சரிங்களா? இங்கே this book is for studying, for ஸ்டடிங்னா படிப்பதற்காக, படிப்பதற்காக இந்த புத்தகம் இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் வெர்புக்கு முன்னாடி நீங்கள் ஃபார் போட்டிங்கன்னா வெர்புக்கு அப்புறமா ஐஎன்ஜி போட்டு பேசணும். அப்போ தான் வந்து அது ஒரு கரெக்டான இலக்கணமாக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுறேன், நிறைய ப்ராக்டிஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை நீங்கள் வீட்டில் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இந்த போர்டில் இருக்கிற இந்த ப்ராக்டிஸ் வாக்கியங்களை நீங்கள் வந்து எழுதி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நிறைய ப்ராக்டிஸ் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் படிக்கிற இனிமேல் நீங்கள் நிறைய வாக்கியங்களை உருவாக்க ஆரம்பிச்சிட்டிங்கல்ல. ஸோ இப்போ டூங்கிற Preposition கற்றுக்கிட்டீங்க, இன்றைக்கி ஃபாருங்கிற Preposition வார்த்தையை யூஸ் பண்ணி எப்படி வாக்கியங்களை அமைக்கிறதுன்னு கற்றுக்கிட்டீங்க. ஸோ இந்த ரெண்டு ப்ரிப்போசிஷனையும் பயன்படுத்தி வாக்கியங்களை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த Preposition வார்த்தைகள் வந்து ரொம்ப முக்கியமானது. அதனால் நல்லா மனசில் பதிகிற மாதிரி புரிஞ்சு படித்து வச்சுக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க, உங்கள் கமெண்ட்ஸ்களை வந்து பதிவிடுங்க. நம்ம மீண்டும் வேறொரு வீடியோவில் இன்னொரு Preposition வார்த்தையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.